கர்த்தருக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஏவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையிலே சமாதானம் இல்லாத அநேகம் குடும்பங்கள் வேதனையிலும் சோதனையிலும் பாரப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சிலரை நாம் பார்க்கும்போது அவர் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அவர்களுடைய முகத்தை பார்க்கும்போது நல்ல சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவர்களுடைய இதயத்தில் வேதனைகள் எவ்வளவோ கஷ்டமாயிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான சுகமும் சௌகரியம் இருந்தால் கூட, பணம் இருக்கலாம், வீடுகள் இருக்கலாம், அனவதி இடங்களிலே வீடுகள் இருக்கலாம், பலவிதமான லக்ஸரி கார்கள், அனவதி தோட்டங்கள் இருக்கலாம். ஒரு மனிதனுடைய ஆവശ്യങ്ങൾക്ക് അവരുടെ ആവശ്യത്തിൽ കഴിഞ്ഞുള്ള சொத்து காரியங்களெல்லாம் இருந்தால் கூட, குடும்பத்தில் நல்ல பிள்ளைகள் இருக்கலாம், நல்ல மனைவி இருக்கலாம். ஆனால் அவரோட வாழ்க்கையிலே நாம் யோசிச்சிங்களா, அவருக்கு அனவதி வேதனைகள் அவரை அலட்டி கொண்டு இருக்கலாம். ஒரு மனிதனை சம்பந்திச்சிടത്തോളം எட்டு மணி நேரம் அவன் தூங்க வேண்டியிருக்கிறார். காலையிலே வேலைக்கு போய் நைட்டிலே தூங்குறதுக்காக கடவுள் வந்து இந்த ராத்திரியை கொடுத்திருக்கிறார், பகலும் ராத்திரியும். அப்போ இந்த எட்டு மணி நேரம் தூங்காம இருந்தால் அந்த ஏன் காரணம் அவர் தூங்காமல் இருக்கிறதுக்கு பலவிதமான காரியங்கள் இருக்கலாம். அதாவது அவன் சமாதானம் இல்லாத அவன் இரவும் பகலும் எந்த நேரத்திலும் யோசனையிலாயிருக்கலாம். அப்படிப்பட்ட காரணங்களாலே மனசு நொந்து எங்கே ஒரு சமாதானம், அந்த சமாதானத்துக்காக இன்னும் ஓடி அலைஞ்சு கொண்டிருக்கிற அநேகம் மனிதர்களை இந்த உலகத்தில் காணலாம். நீங்கள் உலகம் முழுவதும் நேடியாலும் നിന്റെ ആത്മ നഷ്ടമായാൽ பலம் எவிடே என்று ஆண்டவர் சொல்லுகிறது. பிரியமானவரே, நீ சிரிக்கும்போது கூட சிரிப்பான் தாராளம் பேரிருப்பான், அவரும் கூட சிரிப்பார். ஆனால் நீ அழுகும்போது கூட அழுவதுக்கு இந்த பூமியில் யாரும் இல்லை. ஆனால் ആരെല്ലാം கைவிட்டாலும் നിന്നെ கைவிடாത്ത, നിന്റെ കണ്ണീര് തുടച്ച് നിന്നെ മാറോട് சேர்த்து கொள்ளுகிற ஒரு கர்த்தராய் இயேசு இந்த உலகத்திலேக்கு உங்களுக்காக வந்தது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவரே என்னிடத்தில் வாருங்கள் என்ன கர்த்தர் சொல்லுகிறது. பிரியமானவரே, என்ற சமாதானம் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். தேவன் உங்களை கைவிட மாட்டேன். இந்த விசேஷ இந்த விஷயத்தில் ஆன எந்த விஷயத்தில் ஆனாலும் நீ அழுகிறது, கர்த்தர் நின்னை கைப்பிடிச்சு இன்றைக்கு നിന്റെ എല്ലാ പ്രശ്നത്തിനും കർത്തർ പരിഹാരിയായിരിக்கிறതെന്ന്. സമാധാനമില്ലാത്ത ചില ആളുകൾ സമാധാനத்துக்காக കുടിച്ച് വെറി കൂത്തുകളെല്ലാം ഇടപെട്ട് ലഹരി മരുന്നുകളെല്ലാം ഉപയോഗിച്ച് അടിമപ്പെട്ട് മോശமான ഒരു പലവിധமான കാര്യങ്ങളിലും ഇടപെട്ട് നിന്റെ മനസ്സും ശരീരവും നീ നഷ്ടപ്പെടുത്തിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. നിന്റെ ദൈവത്തിൻ്റെ സായയിലെ ഒരു മനിതനെ ഉരുവാക്കി നിന്റെ അഴകാன இந்த ശരീരം നശിച്ചു പോയിക്കൊണ്ടിരിக்கிற இந்த கெட்ட காரியங்களில் ஈடுபட்டால் നിന്റെ രക്ഷയുടെ ഉറവ இன்னைக்கு தேவன் துறக்கப் போகிற. எப்படிப்பட்ட வேதனையாയിരുന്നു, கஷ்டமாயிருந்தாலோ ஒரு தற்கொலையோ അല്ലെങ്കിൽ இந்த மாதிரி கெட்ட விதமான காரியங்கள் பழகிக்கொண்டு உன் வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான சமாதானம் நினக்கு கிடைக்காது. ஆனால் கர்த்தர் ரோமர் அதிகாரத்திலே பதினாறு இருபதில் சொல்லுகிறது, சமாதானத்தின் தெய்வம் നിന്നെ இன்றைக்கு எனக்கு ஒரு சமாதானத்தை கொடுക്കാൻ கர்த்தர் இந்த வசனம் மூலமாக சொல்லுகிறது. നിന്നെ ബന്ധിച്ചിരിച്ച് ബന്ധിച്ചിരിக்கிற പിശാചിൻ കെട്ടിൽ നിന്നും നിന്നെ വിടുവിച്ച് നിത്യസമാധാനവും സന്തോഷത്തെയും നിന്റെ കുടുംബത്തെയും இன்றைக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் கூடி நீங்கள் மனம் தகர்ந்த வேதனையோடு நீங்கள் இருக்க வேண்டாம். உங்களை நேசிக்கிற ஒரு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர்தான் இயேசு. அவர் உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளிலும் ஒரு நித்திய சமாதானத்தையும் சந்தோஷத்தை கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே சங்கீத புத்தகம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஏழு சொல்லுகிறது, உன் அரண்மனையிலே நித்திய சமாதான சந்தோஷத்தை கர்த்தர் கொடுப்பார். கலங்காதே, நீ திகையாதே, நான் உன்னோடு கூட இருப்பார் என்று கர்த்தர் சொல்லுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, வேதனையிலும் கஷ்டத்திலும் பாடுகளிலும் நீங்கள் சோர்ந்து போகாதே. உங்களுடைய இருதயம் கர்த்தருக்குள்ள இருதயமா, அந்த இருதயத்திலே இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க.
இயேசுவோடு கூட நீங்கள் நெருங்கி போகும்போது உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா வேதனைகளும், எல்லா கஷ்டங்களும், துன்பங்களும், வியாதிகளும், ரோகங்களும், அதேபடி கடபாரங்களும், எந்த காரியம் நடக்காதிருக்கிறோ அந்த காரியங்களை எல்லாம் நடத்தி தருന്ന ஒரு தெய்வம் நீங்கள் கூட இருந்து உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நித்திய சமாதானம். அந்த சமாதானம் உங்களோட ஹிருதயத்தில் வந்து விட்டால் உங்களோட வாழ்க்கை ஒரு நித்திய வெளிச்சமாக மாறும். ஆகவே இந்த வசனம் மூலமாக அடியேன் சொல்லப்பட்டிருக்கிற இந்த சின்ன மெசேஜ் உங்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கிற என்று நான் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.